அப்படியே நம்ம உட்காரலாம், அப்படியே உட்கார்ந்து கொள்ளலாம். அப்படி நின்று ஜெபம் பண்ணதுக்காக நன்றி. பாருங்கள், நமக்குள்ள சகிப்புத்தன்மை இருந்தால் நம்ம எவ்வளோ நேரம்னாலும் நிற்கலாம், எவ்வளவு நேரம்னாலும் ஜெபிக்கலாம், எவ்வளவு நேரம்னாலும் ஆண்டுடைய சமூகத்தில் அமரலாம். ஆண்டுடைய சமூகத்தில் அமர்ந்து எத்தனை அதிகாரம் கூட வாசிக்கலாம். எனக்கு எல்லாவற்றையும் எங்கள் சபையில் ஊழியத்தில் நாங்கள் சகித்து கொள்ள கிருபை தரும்படியாக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. எல்லாரும் எல்லா ஊழியர்களுக்கு எங்கள் வீட்டில் நல்லா சாபா ராமா ராபா லாமா சந்தா ராபா ராபா லாபா ராபா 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 லாதா ராபா ராபா லாதா ராமா ரிபா லாதா ராபா ராபா லாதா ராபா. நல்லா அந்நிய பாஷையை பேசி ஜெபம் பண்ணுங்க. நீ ரட்சிக்கிற வரைக்கும் நான் சகித்து கொள்வேன். ராபா நீ திறக்கிற வரைக்கும் நான் சகித்து கொள்வேன். ஆண்டவர் நல்லவர். 6 நாள் அதை சுற்றி நடந்தாங்க, சகிப்புத்தன்மை இருந்தது. ஆண்டவர் சொன்னதை செஞ்சாங்க. 7வது நாள் அதை இடிந்து அந்த எரிகோ விழுந்தது. கர்த்தர் நல்லவர். கர்த்தர் சொன்னதை நம்ம செய்வோம். ஆண்டவர் நிச்சயம் நம்மளை கைவிட மாட்டார். ஆண்டவர் அற்புதமாக நம்மளை நடத்துவார். நம்ம உபத்திரவப்பட்டது நல்லதுன்னு சொல்கிற அளவுக்கு அவர் எல்லாவற்றையும் முடிவாக கொண்டு வந்து முடிக்கிற ஒரு நல்ல தெய்வம் நம்மளோடு இருக்கிறார். எல்லாத்தையும் சில நேரம் சில இடங்களுக்கு போவோம், தேவையில்லாமல் யாராவது பேசுவாங்க. நீங்கள் பேசுகிறவங்கள விடுங்க, நீங்கள் அதை சகித்து கொள்ளுங்க. ஆண்டவரே, இதில் என்ன உருவாக்குறீங்க? ஆண்டவரே, என்ன நடத்துகிறீங்க? எனக்குள்ளே இன்னும் பொறுமையை நீங்கள் உண்டாக்குறீங்க. உபத்திரவம் பொறுமையை உண்டாக்குமா? பரீட்சையை உண்டாக்கும், நம்பிக்கையை உண்டாக்கும். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென் சொல்லுவோமா? நல்ல ஒரு ஆமென் சொல்லுங்களேன். கர்த்தர் மிகவும் நல்லவர். இன்னும் இந்த விசேஷம் அந்த நாள் முழுவதும் இந்த கிறிஸ்மஸ் நாட்களில் நமக்கு 10 பேரில் அந்த ஆத்துமாக்களை கொண்டு வரணும். கையை உயர்த்தி இந்த காலையில் ஜெபம் பண்ணுங்க. அந்த 10 பேருக்காக ஜெபம் பண்ணுங்க. ரட்சிக்கப்படாத ஜெபம் பண்ணுங்க. 10 பேரை நாங்கள் எழுதி வைத்து, இல்லை 2 பேரை எழுதி வச்சு நல்லா எல்லாரும் கை உயர்த்தி, ஆண்டவரே இந்த 10 பேரில் எல்லாரும் வர அந்த 22ஆம் தேதி வர கர்த்தர் கிருபை தாங்க. அதை நாங்கள் மறந்துடக்கூடாது. ஜெபம் பண்ணுங்க. அதை நாங்கள் மறந்துடக்கூடாது. முயற்சி எடுக்கணும். கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாங்க. சொல்லுங்கள், எங்கள் ஊழியர்கள் எங்களுக்கு கொடுக்குற சில காரியங்களை நான் மறந்துடக்கூடாது. 10 இடங்களில் கூட்டம் போடணும்னு நான் சொல்லியிருந்தேன். கை உயர்த்தி 10 இடங்களில் எப்படியாவது அதை மறந்துடக்கூடாது. அதை ஏதாவது செயல்படுத்துறதுக்கு நாங்கள் முயற்சி எடுக்கணும். 10 இடங்கள்ல ஆண்டவரே சுவிசேஷ கூட்டங்கள் நடத்த எங்களுக்கு கிருபை தாங்க. ஜெபம் பண்ணுங்க. வாய் திறந்து ஏதாவது ஒரு ஊழியத்தை நான் செய்ய எனக்கு எத்தனை நன்மை செஞ்சுருக்கிறீங்க. என்னைக்காவது ஒரு நாள் இங்கே நல்லா கவனிங்க, அவருக்கு ஊழியம் செய்யுங்க. நீங்கள் நன்மைக்கு பணம் கொடுக்காதீங்க. உன் பொண்ணும் உன் வெள்ளியும் அவருக்கு தேவை கிடையாது. உன் வெள்ளியும் பொண்ணும் அவருக்கு நிறையா இருக்குது. ஏதாவது செய்யணும்னா அவருக்கு பணம் கொடுத்து அவரை இது பண்ணாதீங்க. பணம் கொடுக்கறது ஊழியம் கிடையாது.
ஜெபிக்கிறது ஊழியம் கிடையாது. அவருக்குன்னு என் உழைப்பு ஏதாவது, என் வேர்வை சிந்தனம் ஏதாவது ஒன்று நான் அவருக்காண்டி செய்யணும். கை உயர்த்தி எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க, எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. பணம் கொடுப்பது எதுக்கு கொடுக்குறோம்? கர்த்தர் நமக்கு கொடுக்குறாரு. கொடுக்குறோம், நமக்கு அதை திருப்பி கொடுக்குறாரு. எல்லாத்துலேயும் ஆசீர்வாதம் இருக்குது. ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுவார். ரெண்டு கைகளை நல்லா உயர்த்தி ஏதாவது இந்த கிறிஸ்மஸ் நாட்களில் நாங்கள் ஊழியங்களை ஏதாவது செய்யணும். எங்கள் சபையோடு இணைந்து நல்லா ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, நீர் எவ்வளவு நன்மை என்ன செஞ்சுருக்கிறீங்க, எவ்வளவு காரியம் என்னை கொண்டு வந்திருக்கிறீங்க, எவ்வளவு காரியங்களை நீங்கள் செஞ்சுருக்கிறீங்க. நாங்கள் ஏதாவது எழும்பி நாங்கள் உமக்கென்று ஊழியங்களை செய்ய கைகளை உயர்த்தி சொல்லுங்க. எல்லாருக்கும் ஒரு ஊழியம் கொடுக்குறாரு. நீர் தந்த ஊழியத்தை, அது சின்ன ஊழியமாக இருக்கலாம், ஒரு சின்ன ஊழியமாக இருக்கலாம், அது பெரிய ஊழியமாக. கைகளை உயர்த்தி சொல்லுங்க, ஆமே. நீர் தந்த ஊழியத்தை
நிறைவேற்றிட,
எல்லாரும் எல்லாரும் சொல்லுங்க.
நீர் தந்த ஊழியத்தை நிறைவேற்றிட ஆசையுடன்
நான் ஓடுகிறேன். சொல்லுங்க எல்லாரும். நான் வாழ்வது, நான் வாழ்வது உமக்காக.
உமது ஊழியம்.
ஆமே சொல்லுங்க. நான் வாழ்வது நம்ம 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 செய்கிற, நமக்கு ஆண்டவர் செய்கிற ஒவ்வொரு நன்மைகளும் அவருக்காக வாழ்வதற்கு, அவருக்கான ஒன்றை நிறைவேற்றணும். அதுக்கு தான் தெய்வம் நமக்கு எல்லாவற்றையும் கொடுக்குறாரு. ஒரு சின்ன ஜெபம் பண்ணுங்க, கை உயர்த்தி. இந்த கால் எங்கே இருந்தாலும் ஜெபம் பண்ணுங்க. நீர் எனக்கு இதை, இந்த வாழ்வை தந்து எனக்கு இப்படி ஒரு ஆசீர்வாதத்தை நீர் தரும்போது நிச்சயமாக ஆண்டவரே ஜெபம் பண்ணுங்க. நல்லா பொருத்தனை பண்ணி நான் உமக்காக ஊழியம் செய்வேன். ஜெபம் பண்ணுங்க. பாவத்திலேருந்து வெளியே கொண்டு வரும்போது நான் உமக்காக சாட்சியாக நிற்பேன். எதுக்கு பாவத்திலேருந்து வெளியே கொண்டு வர்றாரு? சாட்சியாக நிற்கிறதுக்கு. மற்றவங்களுக்கு சாட்சி சொல்லணும். நீங்கள் கர்த்தர் என்னை இதிலிருந்து வெளியே கொண்டு வந்தார், கர்த்தர் என்னை இதிலிருந்து வெளியே எடுத்தார், இதிலிருந்து என்னை தூக்கி எடுத்தாருன்னு நல்ல சாட்சி சொல்லி நல்ல ஊழியம் செய்ய ஆண்டவர்கிட்ட பொருத்தனை பண்ணுங்க. நான் ஒரு ஊழியத்தை, நீங்கள் எனக்கு நன்மைகளை செய்யும்போது நல்ல ஊழியங்களை நாங்கள் இணைந்து செய்ய எங்களுக்கு கிருபை தாங்க ஆண்டவர். இந்த நாள் முழுவதும் எங்களை நடத்துங்க. நல்ல சகித்து கொள்கிற கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தரப்போறதுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா?
நல்லா ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே. நல்ல ஒரு ஆமென் சொல்லுவோமா? இன்னைக்கு நம்ம ஜெபம் பண்ணது எல்லாத்தையும் நம்ம வாழ்க்கையில் நம்ம சகித்து கொள்ள கர்த்தர் நமக்கு கிருபை தரணும். ஒரு ஆமென் சொல்லுங்க. பக்கத்து பசங்க எல்லாத்தையும் சகித்து கொள்ளுங்க. அல்லேலூயா. என்னைய சகித்து கொள்ளணும், பாஸ்டரை சகித்து கொள்ளணும், என்ன ஆண்டவரை சகித்து கொள்ளணும். சில நேரம் ஆண்டவர் அப்படித்தான், எதுக்கு அவர் அப்படி பண்ணுறாருன்னு நமக்கு என்ன செய்யாது சொல்லுங்க. சில நேரம் எதையுமே செய்ய மாட்டார், அமைதி ஆயிடுவார். எதுக்கு? நீங்கள் கேட்டோன்னே கேட்டோன்னே அப்படியே எல்லாத்தையும் தந்துடுவாரா? 3 நாள் தண்ணி இல்லாமல், நல்ல வேளை சாப்பாடு இல்லாமல் ஆக்கலை, 3 நாள் தண்ணி இல்லாமல் அலைய வச்சார், சுத்த வச்சார். ஏன்? எல்லாம் சகிப்புத்தன்மையை உருவாக்கணும். நமக்குள்ள எல்லாத்தையும் நம்ம ஆண்டவருக்காக சகித்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் அவர் அப்படியே செஞ்சுக்கிட்டே இருப்பார். 25 வருஷம் சகித்தான், குழந்தை இல்லை. நீங்கள் யோசித்து பாருங்கள், என்னைக்காவது ஆபிரகாம் முறுமுறுத்தாரா? அதனால தான் அவர் விசுவாசிகளின் தகப்பன். ஒரு வார்த்தை பேசலை ஆண்டவர்கிட்ட. என்ன? கர்த்தர் மிகவும் நல்லவர். அதனால் இந்த காலை வேளை ஆண்டவர் உங்களுக்கு சொல்கிறது அப்படி தான், நல்ல எல்லாவற்றையும் சகித்து கொள்ளுங்க. ஆண்டவர் ஏற்ற நேரத்தில் அவர் எல்லாவற்றையும் அவர் அற்புதங்களை செய்கிற ஒரு தேவனாக இருக்கு. ஒரு ஆமென் சொல்லுவோமாக. அல்லேலூயா. எத்தனை பேர் ஆண்டவர் எந்த எனக்கு வாழ்க்கையில் எந்த நிலையிலையும் நீர் தருகிற வரைக்கும் அதை வாங்கி கொள்வதற்கு நான் சகித்து கொள்ள எனக்கு கிருபை தாங்க. தரமாட்டார் நான் சொல்லலை, என்ன தரமாட்டார்னு நான் சொல்லவே இல்லை. ஆண்டவர் எதை நமக்கு என்ன வேணுமோ அதை அற்புதமாக தருவார். என்ன நீங்கள் அதையெல்லாம் வந்து சகித்து கொள்றதுக்கு எல்லா இடங்கள்லையும் ஒரு சகிப்பு தன்மையை வெளிப்படுத்துங்க. என்ன எல்லா இடங்கள்லையும் எப்போதும் நான் வந்து ஒரு சகிப்புத்தன்மையை நான் வெளிப்படுத்துவேன் அப்படின்னு நீங்கள் இருந்தீங்கன்னா ஆண்டவர் உங்களை நிறைய ஆசீர்வதிப்பார், நிறைய கொடுப்பார். ஒரு ஆமென் சொல்லுவோமா? தாவீதுக்கு அந்த சகிப்புத்தன்மை வந்து நிறைய இருந்துச்சு. ஆனால் சவுலுக்கு அது கிடையாது. என்ன தாவீதுக்கு 10,000 சவுலுக்கு 1000 கொடுத்த போது அதால் அவனால் தாவீதால் சவுலால் அதை என்ன செய்ய முடியல. ஸோ உங்களை ஒருத்தர் உங்களை பாராட்டாமல் இன்னொருத்தரை பாராட்டிட்டா ஆமாம் நல்லதெல்லாம் இருக்காது.
வெளியில தான் நம்ம சும்மா அப்படி சொல்லுவோம், ஆனால் வீட்டுக்குள்ளே போய் அது எப்படி இருக்கும்? நான் வந்து செஞ்சேன் என்னை பாராட்டாமல். அப்போ அந்த இடத்துல ஆண்டவர் எதிர்பார்க்குறது என்ன? உன்னை பாராட்டக்கூடிய ஒரு நேரம் வரும். உன்னையும் அவர் பாராட்டுவார், என்னையும் எங்களையும் பாராட்டுவார், உங்களையும் பாராட்டுவார். ஒரு நேரம் வரும்போது உங்களையும் உயர்த்துவார் கர்த்தர். ஆனால் அது வரைக்கும் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, அதை சகித்து கொண்டிருக்க வேண்டும்னு தேவன் விரும்புகிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க. எத்தனை பேர் ஆண்டவர் இந்த காலை வேளையில் என்னை அப்படி ஒரு நல்ல ஒரு அதுதான் பெற்றுக்கொள்றது என்ன? அதுதான் பெற்றுக்கொள்கிறதுக்கு இருக்கிற ஒரு பெரிய காரியம். அன்னாளுக்கு குழந்தை வர்ற வரைக்கும், குழந்தை பெறுகிற வரைக்கும் அவள் வந்து ஜெபம் பண்ணிட்டு வீட்டுக்கு போகிறா. பெண்ணினால் வந்து அவளை துன்பப்படுத்தாமல் திட்டாமல் இருந்திருப்பான்னு நினைக்கிறீங்களா? ஆனால் அவள் அதுக்கப்புறம் அதெல்லாம் பெருசாக எடுக்கலை, சகித்து கொண்டாள். அது இதைத்தான் பவுல் எப்படி சொல்கிறாருன்னா, நான் எனக்கு வாழ்ந்திருக்கவும் தெரியும், தாழ்ந்திருக்கவும் தெரியும், எந்த நிலையில் இருந்தாலும் நான் மன ரம்மியமாக இருக்க கற்றுக்கொண்டேன். ஒரு ஆமென் சொல்லுவோமா? அல்லேலூயா. அப்படி நீங்கள் இருந்து பார்த்தீங்கன்னா ஆண்டவர் ஏற்ற நேரத்தில் அற்புதங்களை செய்வார். ஒரு ஆமென் சொல்லுவோமா? 3 நாள் தண்ணி இல்லாமல் வச்சிருக்கிறாரு. பரவாயில்ல ஆண்டவரே, தண்ணி குடிக்காட்டா என்ன செத்தா போயிடுவேன் நான் அப்படி கேட்கணும் ஆண்டவர்கிட்ட. நீங்கள் தண்ணி கொடுக்குறீங்களா இல்லை நான் செத்து போகட்டா அப்படி கேட்கக்கூடாது. தண்ணி கொடுங்க, இல்லைன்னு நான் செத்து போயிடுவேன். தண்ணி கொடுங்க, நான் ஜெபம் பண்ண மாட்டேன். தண்ணி கொடுக்கலன்னு நான் வந்து அப்படித்தான் இருப்பேன், முறுமுறுப்பேன். என்ன நீங்கள் வந்து அப்போ ஆண்டவர் எக்ஸ்டெண்ட் பண்ணிடுவார். இன்னும் 2 நாள் தண்ணி உங்களுக்கு இல்லாமல் இருக்கட்டும், சகிப்புத்தன்மை வரலையே, அப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கார் நிறைய ஆளுக்கு ஆண்டவர். ஆண்டவர் கொடுக்குற நேரம் நீங்கள் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள உங்களை நீங்கள் பழகி கொள்ள வேண்டும். ஆண்டவரே அதுக்கு எனக்கு ஒரு கிருபை கொடுங்க ஆண்டவரே. ஒரு ஆமென் சொல்லுவோமா? பக்கத்து பசங்க, ஆண்டவர் தருகிற நேரம் எல்லாத்தையும் பெற்றுக்கொள்ளுங்க. அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. செங்கடலையும் கொடுத்து நம்ம என்ன பேசுகிறோம்னு பார்ப்பார், என்ன பண்ணுறோன்னு பார்ப்பார், என்ன நினைக்கிறோம்னு பார்ப்பார். செங்கடலை முன்னாடி கொண்டு வருவார். என்ன கால தாமதங்கள் ஆகும். ஆண்டவர் தான் சொல்லியிருப்பார் நான் உனக்கு தர்றேன்னு. ஆனால் எந்த அறிகுறியுமே இருக்காது, எதுவுமே நடக்காது, அவர் நம்மளை நடத்துறதுக்கு எந்த ஆதாரமும் இருக்காது. ஆனாலும் நம்ம அதை என்ன செய்யணும்னா, ஆண்டவர் நிச்சயமாய் எனக்கு தருவார் என்கிற வாக்குத்தத்தம் நிறைவேறுங்கிற அந்த சகிப்புத்தன்மை எனக்கு இருக்கணும். இது பொறுமை கிடையாது. பொறுமை வேற. பொறுமை வந்து சொல்லுங்க, பொறுமைன்னா என்ன? ஒரு 4 அடியை வாங்கிட்டு பொறுமையாக இருக்கிறது.
வாங்கிடுறது. அவர் தான் ரொம்ப சகிப்புத்தன், பாடுகள் ஒழிய போயிட்டுருக்காரு போலுங்க. சில நேரம் ஆண்டவர் சொல்லுவார், நீங்கள் சிலர் வந்து பாருங்கள், சில நேரங்கள் நம்ம வந்து எல்லாத்தையும் சகித்து கொள்றதுக்காக தான் ஆண்டவர் நம்மளை அந்த பாதையில் என்ன செய்வார்னா, நமக்கு அந்த பாதையில் நடத்தாட்டம் நமக்கு எவ்வளோ சகிப்புத்தன்மை இருக்குன்னு நமக்கு என்ன செய்யாது, தெரியாது. அதனால தான் ஆண்டவர் 3 நாட்கள் அவங்கள தண்ணி இல்லாமல் என்ன செஞ்சார்னா, ஆனால் ஒரு நாளும் அவங்களுக்கு வியாதி வரலங்க. 3 நாள் தண்ணி குடிக்கலை, என்ன அவங்களுக்கு எந்த வியாதியும் வரல. கவனிங்க, எந்த நோய் வரல. வெயிலில் வனாந்தரத்தில் நடந்தாங்க, எந்த நோயும் இல்லை. எங்கேயுமே இஸ்ரவேல் ஜனங்கள் வியாதியில் சாகவே இல்லை. கர்த்தர் அடித்து காலி பண்ணாரே தவிர, இல்லை பிசாசு அவங்கள வஞ்சித்தானே தவிர. சில பிரச்சனைகளை நல்லா கவனிக்கணும், நல்லா கவனிங்க. எவ்வளோ அந்த பிரச்சனை இருந்தாலும் அது நம்மளை பாதிக்காது. ஆண்டவர் அற்புதமாக நம்ம அற்புதமாக நடத்திட்டு வருவார். ஒரு ஆமென் சொல்லுவோமா? இப்போ தண்ணி இல்லாமல் வெயிலாக நடக்கும்போது, வெயில் வனாந்தரத்தில் இருக்கும்போது அந்த தாகத்தை அவங்க தாங்கி கொள்ளணும். ஆண்டவரே, சில நேரம் பாருங்கள் ரொம்ப நெருக்கமாக இருக்கும், வலி உயிர் போகும். ஆண்டவரே இதை நீங்கள் மாற்றுங்க அப்படின்னு நம்ம ஜெபம் பண்ணுவோம். அநேகர் கேள்வி கேட்பாங்க. ஆனாலும் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஆண்டவரே இதை உமக்காக நான் சகிக்கிறேன் ஆண்டவரே அப்படி நீங்கள் சொல்லி பாருங்கள். ஒரு ஏற்ற நேரம் வரும்போது தேவன் உங்களை அற்புதமாக நடத்துவார். நீங்கள் எதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் சகித்து கொண்டீங்களோ அதுக்கெல்லாம் ஜீவ விருட்சங்கள். நீ விரும்பினது வரும்போது அது எப்படி இருக்குமா? ஜீவ விருட்சம் போல் இருக்கும். என்ன? ஒரு மணி நேரத்துக்கு ஒரு கணத்து தண்ணி குடிக்கிறவனுக்கும் 3 நாள் ஒருக்கா தண்ணி குடிக்கிறவனுக்கு எப்படி இருக்கும் தண்ணி? சொல்லுங்கள், ஒரு கேள்வி. ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா தண்ணி குடிக்கிறவங்களுக்கும் 3 நாளுக்கு ஒருக்கா தண்ணி குடிக்கிறவங்களும் எப்படி குடிப்பாங்க? யார் உணர்ந்து உண்மையாக குடிப்பா? என்ன எதுவும் பேசவே மாட்டேங்க. உங்கள் வீட்டில் எல்லாம் நிறைவாக இருக்கோ? இப்போ டக்குன்னு கிறிஸ்மஸ் கொண்டு வந்து கொடுக்க மாட்டேங்கிங்களே. சோத்திரம் சொல்லுங்கள். ஒரு தினமும் ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா தண்ணி பாட்டில் பக்கத்துலேயே வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஐயா வச்சுருக்கிறாரு, பக்கத்துலேயே வச்சு தண்ணியை பார்த்துட்டே இருந்து குடிக்கிறது, அது குடிக்கவும் மனசு வராது. ஆனால் 3 நாளைக்கு ஒருக்கா தண்ணி குடிக்கும்போது எப்படி குடிப்பீங்க? 3 நாளைக்கு ஒருக்கா தாங்க உங்களுக்கு தண்ணி. தினம் தினம் உங்கள் வீட்டில் தண்ணி வருது, அது பெருசாக என்ன பெரிய தண்ணி, அது வந்துக்கிட்டே போகுது. ஒரு வாரத்துக்கு ஒரு தான் தண்ணி வருதுன்னு வச்சுக்கோங்க. இந்த தண்ணி சத்தம் எப்போ வருதுன்னு காத்துக்கிட்டே இருப்பீங்களா என்ன? எப்போ தண்ணி வருது, யாராவது குடத்தை தூக்கிட்டு ஓடுறாங்களா?
அப்போ அதில் நமக்கு என்னதை உண்டாக்குறாருன்னா, ஆண்டவர் சகிப்பு தன்மையத்தை அதில் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்குறார். ஆண்டவருக்கு வந்து நம்மளை பாடுபடுத்தணும் அப்படின்னு நோக்கம் கிடையாது. சில ஆகலை, திருமண காரியங்கள் தள்ளி போய்கிட்டு இருக்கு, எல்லாமே சில விஷயங்கள் நடக்கலை. ஆனால் ஆண்டவர் எதிர்பார்க்குறது அதுதான். அதனால தான் தாவீதை காடில் ஓட விட்டு அவனை நிறைய உருவாக்கி தான் அவனை ராஜாவை மாற்றினான். அவனை சகிப்புத்தன்மை அவனுக்குள்ளே கொண்டு வந்துட்டார். 40 வருஷம் மோசைக்குள்ள சகிப்புத்தன்மையை கொண்டு வந்தார். 40 வருஷம் ஒன்றே ஒன்று வனாந்தரத்தில் அவனுடைய வேலை என்னென்னா, அவருக்கு 40 வருஷம் என்னங்க எங்கே வச்சுருந்தார்? வனாந்தரத்தில் வச்சு 40 வருஷம் ஆச்சு பொறுமையை உண்டாக்குறதுக்கு. நீங்கள் யாராவது சொல்லுங்கள், நான் ரட்சிக்கப்பட்டு 40 வருஷம் ஆயிடுச்சு பாஸ்டர் அப்படின்னு. எத்தனை பேர் ரட்சிக்கப்பட்டு 40 வருஷம் ஆச்சு இங்கே இருக்கிறவங்கள? அப்போ நமக்குள்ளே என்ன வந்திருக்காது இன்னும் பொறுமை. இப்போ வந்து 2 நாள்லேயே சில ஆட்கள் எனக்கு பொறுமை ரொம்ப வந்துருச்சு பாஸ்டர். என்ன 40 வருஷம் ஆச்சு அவனுக்குள்ளே பொறுமையை உண்டாக்குறதுக்கு. அவனை பார்த்து ஆண்டவர் சொல்கிறாரு, சாந்த குணமுள்ளவன் அவன், நீடி அவன் பொறுமை உள்ளவன். மோசே என் வீட்டில் எங்கு உண்மை உள்ளவன். என்ன அவன் மோசேயை பார்த்து சொல்கிறாரு, நீ அமைதியார், இவங்களை எல்லாம் காலி பண்ணிட்டு உன்னை உயர்த்துறங்கார். ஒருவேளை நம்மளாக இருந்தால் ஆண்டவர் அதை முதல் செய்யுங்க. ஆனால் அவன் சொல்கிறான், வேண்டாம் ஆண்டவர், என் ஜனங்களை அழிக்காதீங்க. அதான் சகிப்புத்தன்மை. ஆண்டவருக்கே சொல்கிறான், ஆண்டவரே சொல்கிறான், பொறுமையாக இருங்க ஆண்டவரே, நம்ம அவங்க மாறுவாங்க. இன்னும் எத்தனை பேர் உங்கள் கணவர் ரட்சிக்கப்படுவார், உன் பிள்ளைங்க மாறுவாங்க அப்படின்னு நான் சகிப்புத்தன்மையோடு காத்திருக்கேன். ஒன்றும் இல்லை, நம்ம வந்து அதை வந்து விரக்தியில் நம்ம இல்லை. எத்தனை பேர் விரக்தியில் இருக்கிறீங்க? இனிமேல் அவர் செஞ்சா என்ன, செய்யாட்டா என்ன, போனால் போகுது. அது வந்து விரக்தி, அது சகிப்புத்தன்மை கிடையாது. அது ஒரு நாள் வெடிச்சிரும். நான் எல்லா இடத்துலையும் விரக்தியோடு இருக்கிறேன். எங்கே போனாலும் எனக்குள்ள ஒரு விரக்தி இருக்குது. கர்த்தரை ஆராதிக்க முடியல, துதிக்க முடியலை, நன்றி சொல்ல முடியலை. ஆண்டவர் என்னைக்கு என் விரக்தியெல்லாம் எடுத்து போடுங்க. நான் இந்த இடத்துல இருக்கிறது சகிப்புத்தன்மையோடு இருக்கிறேன். ஒரு முள்ளில் உட்காந்துருக்கிறீங்க, தோத்திரம். ஒரு ஆமென் சொல்லுங்கள். சொல்லுங்கள், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அடுத்து நாளைக்கு வரும்போது அதிகாலை பிறையில் எல்லார் சீட்லேயும் ஒரு முள் வச்சுருக்கோம். அதனால நான் எந்திரிச்சு நீங்கிறேன். ப்ரேயர் முடிகிற வரைக்கும் அந்த முள்ளில் என்ன செஞ்சுருக்கணும் சொல்லுங்கள். தூக்கம் வருமா? யாரும் தூங்குறாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே இன்னைக்கு காலையிலும் தூங்க மாட்டாங்க. இனிமேல் ஞாயிற்றுக்கிழமை 6 மணி 6 7 மணியில் ஒரு நல்ல முள், ஓவராக தூங்குறவங்களுக்கு நல்ல பெரிய முள் ஒன்று வச்சுருக்கணும், அதில் உட்கார வச்சிடணும். தூக்கம் வருமா வராதா?
நான் ஒன்று ஒரு பாட்டு பாடுவேன். என்ன ஒரு பாட்டு இருக்கு, என்ன பாட்டு? நல்ல ஒரு பாட்டு. உந்தனின் பாதம் உந்தனின் பாதம் பணிந்தால் முட்கள் கூட உடனே அந்த முள்ளு குத்தும், அப்படியே கண்ணீராக வரும். ஆண்டவரே டச் ஆகும் பாட்டு. முள்ளில் உட்காந்துருக்கவனுக்கு தான் முள்ளு பாட்டு டச் ஆகும். ஆனால் விரக்திக்கு போயிடக்கூடாது. இந்த ஆள் வந்து என்னை, இந்த பாஸ்ட் வந்து உட்கார வச்சு என்னை முள்ளில் வச்சு என்னை கொன்னுக்கிட்டு இருக்காரு, சீக்கிரம் முடிக்க மாட்டேங்காரு, 5:30க்கு இன்னும் 2 நிமிஷம் தான் இருக்குது. அந்த விரக்தியை போகிறத விட அதை சகித்து கொள்ள பழகிடணும். இல்லைன்னா இப்படி போயிடக்கூடாது. பரவாயில்ல செத்தாலும் போகிற அப்படி கிடையாது. என் தேவனுக்காக நான் இதை சகித்து கொள்கிறேன், ஒரு நாள் நிச்சயம் இது மாறும், நிச்சயமாய் முடிவுண்டு, கர்த்தர் எனக்கு அற்புதங்களை என்ன செய்வார்னா செய்வார் அப்படின்னு நீங்கள் சகித்து கொண்டீங்கன்னா கர்த்தர் பெரிய காரியங்களை ஆண்டவர் செய்வார். நிச்சயமாக அற்புதங்கள் நடக்கும். ஒரு ஆமென் சொல்லுவோமாக. கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். அன்னைக்கு 2 கைகளை உயர்த்தி ஆண்டவரே சொல்லுங்க, அப்பா சில நேரம் என் வாழ்க்கையில் சில காரியங்களை நீர் அனுமதிக்கிறீர், நான் அதை சகித்து கொள்ள எங்களுக்கு கிருபை கொடுங்க. எல்லாத்தையும் எங்கள் வீட்டில் எல்லாத்தையும் நான் சகித்து கொள்ளணும். ஜெபம் பண்ணுவோமா? ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஸ்தோத்திரம். நல்ல வாய் திறந்து அந்நிய பாஷைகளை பேசி ஜெபம் பண்ணி முடிக்கலாம். கிருபை உள்ள தெய்வமே சொல்லுங்க, சொல்லுங்க. விரக்தி அடைஞ்சிடக்கூடாது, திரும்பி போயிடக்கூடாது. ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் சொன்ன இடத்துல, அவர் சொன்ன இடம் எவ்வளவு வாமாக இருந்தாலும் எவ்வளவு கடினமாக இருந்தாலும், அதனால தான் ஆண்டவர் சொன்னார், ஆகாரை பார்த்து சொன்னார், நீ ஒரு நாள் போ, அங்கே போய் அடங்கிரு, சகித்துக்கொள். ஆனால் இன்னொரு நாள் சொல்கிறாரு, உன்னை பெரிய அதிபதியாக உன் பிள்ளையை நான் மாற்ற போகிறேன், நீ இனி சகித்து கொள்ள வேண்டாம்னு சொல்லுவார். அப்படி ஒரு நேரம் வரும், இனி இதை நீ சகிக்க வேண்டாம், உன்னை நான் வெளியே கொண்டு வருகிற ஒரு நேரம் வந்துருச்சு. ஆண்டவர் நல்ல நல்ல கைதட்டி ஆண்டவரை சொல்லுங்க, எல்லா இடத்துலையும் நான் நல்ல ஆவியில நிரம்பி ஷபா லாபா ரபா ரபா லாபா ரபா லாபா ரபா ரபா லாபா லாபா ரபா ரபா ரபா. நான் இவ்வளவு நாள் ஆகார் வந்து தன்னுடைய பிள்ளைக்காகவும் ஆகாருக்காகவும் அங்கே இருந்தா. ஆனால் திருப்பி ஏசப்பாவில் ஆபிரகாம்கிட்ட அனுப்பி நீ போய் அடங்கிருன்னு சொல்லும்போது இப்போ யாருக்காக அவள் இருக்கா தெரியுமா? ஆண்டவருக்காக இருக்கிறா. அவள் சாக துணிஞ்சிட்டா, ஆனால் ஆண்டவருக்காக இருக்கிறா. கையை உயர்த்தி ஜெபம் பண்ணுங்க. நல்லா 2 கை உயர்த்தி அப்படி எழும்பி நின்று நான் சொன்னதை புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதுவரைக்கும் ஜீவனுக்காக வாழ்ந்துக்கிட்டு இருந்தா, இதுவரைக்கும் பிள்ளைக்காக வாழ்ந்துக்கிட்டு இருந்தா. இப்போ அந்த ஆகார் அங்கே போய் அடங்கி இருக்கிறது காரணம் தேவன் ஒருவருக்காக மாத்திரம்தான். என் தேவனுக்காக மாத்திரம்தான் நான் அடங்கி ஜீவித்து கொண்டிருக்கிறேன்.
நல்ல ரெண்டு கை அப்படி வந்துடணும். பாருங்க, கொஞ்சம் எண்ணெயும் கொஞ்சம் மாவையும் வச்சு சாக போறேன்னு இருந்தா சகிப்புத்தன்மை இல்லை அவட்ட, சாக போறேன்னா. ஆனா கொஞ்சம் எண்ணெயும் மாவையும் தேவனுக்காக கொடுக்கும்போது இப்போ அவ வந்து சாகிறதுக்காக காத்திருக்கல, இப்போ தேவன் சொன்னதுக்காக காத்திருக்கிறேன். சொல்லுங்க, எத்தனை பேர் தேவன் சொன்னதுக்காக இந்த பூமியில சாக வேண்டிய நான் உயிரோடு காத்திருக்கிறது தேவனுக்காக. தேவனுக்காக நான் காத்திருக்கிறேன் ஆண்டவர், தேவனுக்காக எல்லாத்தையும் சகித்து கொள்ளுகிறேன். எங்களுக்கு கிருபை தாங்க ஆண்டவர். என்ன ஆண்டவர் சொல்லுவார், நீ கைப்பிடிச்சிட்டு போ, உன்னை பெரிய ஜாதியாக்குவேன். நான் விசுவாசிக்கிறேன். இவ்வளவு நாள் இருந்தது ஆகாருடைய ஆபிரகாமுக்காக இருந்திருக்கலாம், தன் ஜீவனுக்காக இருந்தா ஒரு ஜீவனை விட துணிஞ்சிட்டா. நான் சத்தாலும் பரவாயில்ல போறேன்னு அவளே ஓடி வந்தா. ஆனால் ஆண்டவர் சொல்ல, நீ போய் அடங்கி இரு, சகித்துக்கொள், சகித்துக்கொள், கொஞ்ச நாள் சகித்துக்கொள்ளு. இப்போ அவ சொல்கிறா, இங்கே இருக்கிறது ஒரே ஒரு காரணம். எத்தனை பேர் இந்த சபைக்குள்ளே இருக்கிறது, என் வீட்டுக்குள்ளே இருக்கிறது, என் வாழ்க்கையில் இந்த பட்டணத்தில் இருக்கிறது, இந்த ஊழியத்தில் எல்லாத்துக்கும் ஒரே காரணம், என் தேவனுக்காக எல்லாத்தையும் நான் தொடர்ந்து எங்களை நடத்தும். எங்களுக்குள்ள நல்ல சகிப்புத்தன்மை தனி பத்திரைக்கு நாங்கள் ஜெபிக்க கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, என் ஆத்துமாவே ஆமென். நல்ல ஒரு அல்ல சொல்லுவோமா? அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரைஸ் எல்லாருக்கும். பிரைஸ்.